Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
போதைப்பொருள் வழக்கில் பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் லார்ட் ஆஃப் the drinks என்ற பார் செயல்பட்டு வருகிறது. இந்த பாரில் கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த மோதல் விவகாரம் தொடர்பாக அதிமுக முன்னாள் நிர்வாகியான ஐடி விங்கை சேர்ந்த அஜய் வாண்டையார், பிரசாந்த், சுனாமி சேதுபதி, தூண்டில் ராஜா ஆகியோர் நுங்கம்பாக்கம் எஃப் த்ரீ போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதில் பிரசாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்தது. சென்னை மாநகர ஆணையர் அருண் ஆலோசனையின்படி தெற்கு மண்டல கூடுதல் ஆணையர் கண்ணன் தலைமையில் இணை ஆணையர் விஜயகுமார், துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் விசாரணையில் இறங்கினர். இதில் பிரசாந்த் கொடுத்த வாக்குமூலத்தின்படி சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் என்ற பிராடோ போதைப் பொருளை சப்ளை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக ரகசியமாக கண்காணித்து வந்த போலீசார் பிரதீப் குமாரை கடந்த ஜூன் பதினேழாம் தேதி நுங்கம்பாக்கம் பகுதியில் கைது செய்தனர். அவரிடமிருந்த one plus eleven five G வகை மொபைல் போனையும் நாற்பதாயிரம் ரூபாயையும் பறிமுதல் செய்தனர். இந்த பணம் எதற்கு என்று போலீசார் கேட்டபோது நைஜீரியாவை சேர்ந்த ஜீரிக் மற்றும் பெங்களூருவில் இருக்கும் கானா நாட்டை சேர்ந்த ஜான் தான் எங்களுக்கு கொக்கைன் போதைப்பொருள் சப்ளை செய்தனர். நாளை, அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு பெங்களூருவிலிருந்து ஓசூர் பேருந்து நிலையத்திற்கு வர சொல்லியிருக்கின்றார் ஜான். அவரிடம் கொக்கைன் வாங்குவதற்காக இந்த பணத்தை வைத்திருக்கிறேன் என்று வாக்குமூலம் கொடுத்திருந்தார் பிரதீப் குமார். இதைத் தொடர்ந்து ஜூன் பதினெட்டாம் தேதி காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கெல்லாம் ஓசூர் பேருந்து நிலையத்திற்கு சென்று தனிப்படை போலீசார் காத்திருந்தனர். அப்போது அங்கு வந்து ஜானை கைது செய்து அவரிடமிருந்து பதினோரு கிராம் கொக்கைனையும் போக்கோ சி சிக்ஸ்டி ஒன் போனையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து தமிழ்நாட்டில் யார் யாருக்கெல்லாம் கொக்கைன் சப்ளை செய்திருக்கிறாய் என்று தனிப்படை போலீசார் கேட்டபோது சில பேரை சொல்லி இருக்கின்றார். இந்த நிலையில் அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதற்கான பணிகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் பிரதீப் குமாரிடம் ஜான் யார் யாருக்கெல்லாம் சப்ளை செய்திருக்கின்றார் என்று போலீசார் கேட்டிருக்கின்றனர். இதற்கு பிரதீப் குமார், நான் ஜானிடம் கொக்கைன் வாங்கும் போது நடிகர் ஸ்ரீகாந்தையும் பார்த்தேன். அவர் கொக்கைன் வாங்கி சினித்துறையில் சிலருக்கு கொடுத்திருக்கின்றார். அதிமுகவை சேர்ந்த சிலரும் ஜானிடம் கொக்கைன் வாங்குகின்றனர் என்று சொல்லி இருக்கின்றார். இந்த வாக்குமூலத்தை வைத்துதான் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு கூடுதல் ஆணையர் கண்ணன் தலைமையிலான டீம் சம்மன் அனுப்பி ஜூன் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு அழைத்தது. ஒருவர் கொக்கைன் பயன்படுத்தி இருந்தால் அது மருத்துவ பரிசோதனையில் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தெரிந்துவிடும். இந்த நிலையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இன்று பிற்பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு ஸ்ரீகாந்தை போலீசார் அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு சிறுநீர் மற்றும் இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த மருத்துவ அறிக்கையின்படி ஸ்ரீகாந்த் கொக்கைன் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீகாந்த் வேறு யாருக்காவது கொக்கைன் சப்ளை செய்திருக்கின்றாரா என விசாரித்து வருகின்றனர். எவ்வளவு தொகைக்கு இதுவரை கொக்கைன் வாங்கியிருக்கின்றார், ஜிபே கணக்கு என பலவற்றையும் போலீசார் அலசி ஆராய்ந்து வருகின்றனர். இந்த விசாரணையில் சினி பிரபலங்கள் சிலர் சிக்கலாம் என்றும் போலீஸ் வட்டாரம் தெரிவிக்கின்றது. தொடர்ந்து நைஜீரிய நாட்டை சேர்ந்த ஜரீக் மற்றும் இதனுடன் தொடர்புடைய நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தமிழில் வெளிவந்த ரோஜா கூட்டம் திரைப்படம் மூலமாக தமிழக மக்களின் மத்தியில் பிரபலமானவர்தான் ஸ்ரீகாந்த். அதன் பிறகு ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம், பார்த்திபன் கனவு, கனா கண்டேன், பம்பர கண்ணாலே, உயிர், ஒரு நாள் ஒரு கனவு, பூ, சதுரங்கம், நண்பன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.